கண்டிப்பாக பெண்ணாக இருக்கக்கூடிய நாம் பெண்களுக்கு அதிகமாக உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவோட நம்ம அறம் ஆண்டில் தொடர்ந்து ஃபோக்கஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து 2 ஃபோக்கஸ் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம வச்சுருந்தோம். ஒன்று toilet blocks at government schools, that too only for girl children. So கிட்டத்தட்ட ஒரு 50 டாய்லெட் பிளாக்ஸை வந்து நம்ம கட்டி முடித்து அதை வந்து தொடர்ந்து இப்போ ஒரு 20 டாய்லெட் பிளாக்ஸ் முடிச்சிட்டோம். 20 ஸ்கூல்களில் முடிச்சுட்டு அடுத்து 30 ஸ்கூல்ஸில் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. அடுத்ததாக நம்மளுடைய ப்ராஜெக்டான இந்த அறம் சிங்கப்பெண்ணே, இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நலிவடைந்த பெண்கள் வந்து நம்ம சமுதாயத்தில் இருக்கிறாங்க. வாழ்க்கையில் பல சேலஞ்சஸ் அவங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். அவங்கள அறிந்தும் அறியாமலும் வந்து பல இக்கட்டான சூழ்நிலைகளில் அவங்க இருப்பாங்க. ஸோ பெண்களுக்கு பலமாக இருக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவங்களுடைய எக்கனாமிக்கல் ஃப்ரீடம் தான். அதாவது அவங்களுடைய பொருளாதார சுதந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொருளாதாரம் அவங்களுக்கு வந்து சிறப்பாக இருந்தது. அவங்க அவங்களுடைய சொந்த காலில் அவர்கள் ஒரு தொழில் முனைவோராக இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் ஆங்கிலத்தில். அதாவது சுயமாக ஒரு நல்ல கௌரவமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது வந்து அவர்களுடைய பொருள் ஈட்டுறது அவங்களே செய்யும் போது தான். ஸோ இதுக்கு என்ன வழி அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது நிறைய நம்ம ஊர்களில் நம்ம பார்க்குறது ஆட்டோஸ்க்கான டிமாண்ட். இன்றைக்கி எவ்வளோதான் ஃப்ளைட் ஓடினாலும், எவ்வளோதான் ட்ரெயின் ஓடினாலும், எவ்வளோதான் கார் பெருகிக்கிட்டே போனாலும் ஆட்டோஸ்க்கான டிமாண்ட் நம்ம சமுதாயத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஸோ இந்த ஆட்டோ ஓட்டுறதை வந்து ஏன் ஒரு ஆட்டோக்கான ஓனர்ஷிப்பும் அந்த வந்து ஓட்டுறதுக்கான ஒரு விஷயத்தையும் நம்ம ஏன் பெண்களிடம் கொடுக்கக்கூடாது? ஸோ பெண்கள் ஆட்டோ ஓட்டுறாங்க அப்படின்னா நிறைய பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு இது இருக்கும். சரி, அந்த ஆட்டோவில் நம்ம பயணம் செய்யலாம். அதே மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு குழந்தைகளை வந்து ஆட்டோவில் அனுப்புகிறோம். அது பெண்களை ஓட்டக்கூடிய ஆட்டோவாக இருந்தால் நம்ம தைரியமாக அவங்க பொறுப்பாக, பெண்ணாலே வந்து எப்பயுமே ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடியவள், வீட்லேயும் சரி சமுதாயத்துலேயும் சரி, அவங்க ஓட்டும் போது அது நிச்சயமாக பேரண்ட்ஸ் வந்து தன்னுடைய குழந்தைகளை அனுப்புவாங்க. ஸோ நம்ம ஏன் இந்த ப்ராஜெக்டை வந்து செய்யக்கூடாது? ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய பெண்களை, ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய பெண்களை அடையாளம் கண்டு அவர்களை தொழில் முனைவோராக மாற்றக்கூடியது, பிஸ்னஸ் விமனை அவங்க ஆண்டர்பிரனராக மாற்றக்கூடியது தான் நம்மளுடைய இந்த அறம் சிங்க பெண்ணே project. Empowering women. Women empowerment எங்கே வருது அப்படின்னா, முதல்ல அவளுக்கு வந்து கல்வி வேண்டும். கல்விக்கு அடுத்து அவளுக்கு சரியான பொருளாதார சுதந்திரம் வேண்டும். இது இருந்ததுன்னா நிச்சயமாக பெண்களுக்கான முன்னேற்றம் அமையும். ஒரு பெண்ணுக்கு ஒரு பொருளாதார சூழ்நிலை வந்து சிறப்பாக அமையுது அப்படின்னா அவள் மட்டும் அங்கே நல்லா இருக்கிறது இல்லை, அவளுடைய மொத்த குடும்பம், அவளுடைய குழந்தைகள், அவளுடைய பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து அது போய் சேருது. ஒரு குடும்பமே செழிப்பாக ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த அறம் சிங்க பெண்ணே ப்ராஜெக்ட். இதை வந்து எப்படி செயல்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நிறைய திட்டங்கள் தீட்டி நிறைய யோசிச்சு இதில் வந்து டோனர்ஸ், அதாவது நம்மளுடைய ரோட்டரி சங்கங்கள் கிட்டத்தட்ட நம்ம வருஷத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு 130 சங்கங்கள் இருந்தாங்க. ஒவ்வொரு சங்கமும் ஒவ்வொரு பெனிஃபிஷரியை, ஒரு பயனாளியை அடையாளம் காணுங்கள். நீங்கள் வந்து ஒரு ஆட்டோ ப்ராஜெக்டில் 25% மட்டும் நீங்கள் கொடுங்க, மீதி 75% நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கங்களை முதல்ல வந்து கேட்டுக்கிட்டோம். நிறைய சங்கங்கள் பயனாளிகளை தேர்ந்தெடுத்தாங்க. ஏன்னா நம்ம ஜஸ்ட் லைக் that யாரோ ஒருத்தருக்கு நம்ம இந்த ஆட்டோவை கொடுக்குறோம்னு நினைக்கல. யாருக்கு உண்மையிலேயே தேவை இருக்கிறது, யார் வந்து ஆட்டோ டிரைவிங் கற்றுக்கணும், ஃபஸ்ட்டு அவங்க கற்றுக்கிறதுக்கு முதல்ல முன் வரணும். லைசன்ஸ் வாங்கி ஆண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, ஆணாதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஆட்டோ அந்த டிரைவிங்கில் வந்து நம்மளும் நின்று அந்த இடத்துல நம்ம ஒரு டிரைவராக, நம்ம ஒரு தொழில் முனைவராக அங்கே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள், பல சேலஞ்சஸ் இருந்தது கிளப்ஸுக்கு சொல்ல போனால் அந்த பயனாளிகளை அடையாளம் காண்பது அப்படிங்கிறது. ஸோ அதையும் மீறி நம்ம 100 ஆட்டோ கொடுக்கணும்னு நினச்சோம். நம்ம சங்கங்களுக்கு வந்து பயனாளிகளை அடையாளம் காண்றதுல வந்து சிரமங்கள் இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50 ஆட்டோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் நம்ம வருஷத்தில். ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு 10 ஆட்டோஸ் நம்ம கொடுத்துட்டோம்.
இன்றைக்கி வந்து ஒரு மிக அருமையான ப்ராஜெக்ட். இன்றைக்கி இது 39 பிங்க் ஆட்டோஸ் ப்ளஸ் ஏற்கனவே 10 49 பிங்க் ஆட்டோஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இது வரைக்கும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் 3000ல் இவ்வளோ ஒரு லைவ்லியான ப்ராஜெக்ட், ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ராஜெக்ட் இது வரைக்கும் நடந்ததில்லை. டைரெக்டாக பப்ளிக்கை போய் ரீச் பண்ணுற அளவுக்கு அந்த வகையில் ஐபிடிஜி, ஆனந்த ஜோதி ராஜ்குமார் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஆல்ரெடி வேர்ல்டு நம்பர் 1 சொன்னாங்க மெம்பர்ஷிப்பில், இன்னொரு டேட்டா ஒன்று விட்டுட்டாங்க. நம்பர் ஆஃப் கிளப்ஸ் ஆரம்பித்ததில் world number 2. So number of clubs, அதிகமான கிளப்ஸ் ஆரம்பித்தது வேர்ல்டு நம்பர் 2. அதுவும் ஸோ அந்த ஆட்டோ கொடுக்குறதுலாம் அந்த ப்ராஜெக்ட் பேர் சிங்கப்பெண்ணேன்னு போட்டாங்க. ஆக்சுவலாக உண்மையான சிங்கப்பெண் அவங்க தான். இன்றைக்கி டிஸ்ட்ரிக்ட் 3000ல் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தை எட்டி இன்றைக்கி வந்து ஒரு பல ஃபேமிலிஸ்க்கு வந்து இன்றைக்கி ஒரு லைஃப் சேஞ்சிங்காக இருந்திருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி நிறைய டோனர்ஸ் மனமுவந்து வந்து நிறைய பணத்தையும் பொருட்களையும் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் ரோட்டரி சார்பாக என்னுடைய நன்றிகள். முக்கியமாக வந்து இந்த பெனிஃபிஷியரிஸ்க்கு என்னுடைய ரிக்வஸ்ட் என்னென்னா, ஆட்டோ வாங்கினீங்க, பட் ஆனால் அதை முறையாக பயன்படுத்துங்க. ஒரு ஒரு நாளும் இது யாரோ ஒருத்தர் கஷ்டப்பட்டு நம்மளுடைய லைஃபுக்காக லைஃப் சேஞ்ச் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதை ஒரு ஒரு நாளும் மனசில் வச்சுக்கிட்டு, ஏன்னா இது அதுவும் கொடுத்ததுலேயே வந்து இ- ஆட்டோ கொடுத்துருக்காங்க. இ- ஆட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபியூவல் கிடையாது, மெயின்டெனன்ஸ் கிடையாது, வீட்லேயே நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம், பொல்யூஷன் கிடையாது, இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. அந்த வகையில் வந்து நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு கொடுத்து வச்சுருக்கீங்க. ஸோ அந்த பொறுப்பை உணர்ந்து அந்த ஆட்டோஸை வந்து முறையாக பயன்படுத்துங்க. கடைசி வரைக்கும் அதை எப்படி முறையாக பயன்படுத்துகிறீங்களோ எங்களுக்கு அந்த ஃபீட்பேக்கை கொடுங்க. அந்த யார் யாரெல்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்களோ அந்த இம்பேக்ட் என்ன க்ரியேட் பண்ணிச்சுன்னு அசஸ்மெண்ட்டுக்காக உங்களுடைய ஃபீட்பேக்கை எப்போவுமே கொடுத்துருங்க. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி இவ்வளோ நடந்துச்சு, இவ்வளோ சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபீட்பேக்கை கண்டிப்பாக வந்து அந்த ஸ்பான்சர்ஸுக்கு கொடுக்கணும்னு ரிக்வஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு அருமையான வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
Rotary protocols observe. இந்த அறம் சிங்க பெண்ணே பிங்க் ஆட்டோ திட்டம் மற்றும் இந்த டாய்லெட் பிளாக், அது இன்றைக்கி இல்லை இருந்தாலும் கூட இந்த ரெண்டு திட்டங்களுமே மிக ஒரு நல்ல திட்டம். கிட்டத்தட்ட நானே ஒரு 100 மீட்டிங்கில் பேசியிருப்பேன். அவங்க கவர்னர் ஜோதி பேசினதுக்கு அடுத்தபடியாக நான் தான் அதிகம் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த திட்டத்தை பற்றி. அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச திட்டங்கள். பாஸ் கவர்னர் தீனச்சந்திரன் சொல்கிறப்ப சொல்லுவார், சும்மா நோட் புக்கு பென்சில் கொடுக்கறது ஸ்லேட்டு கொடுக்கறதெல்லாம் ஒரு ப்ராஜெக்ட் ஐயா, இதெல்லாம் தனிப்பட்ட முறையிலே பண்ணலாம், ரோட்ரினா பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அந்த டைம்லேருந்து எனக்கு அது மாதிரி ஒரு விஷன் இருந்தது. ஒரு ரோட்டரியில் ஒரு பெரிய லெவலில் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த விதத்தில் உண்மையிலேயே அறமாண்டில் இந்த மிகப்பெரிய திட்டங்கள் ரெண்டுமே ரொம்ப 5-6 கோடி ரூபா மதிப்பிலான திட்டங்கள். ஒரு இண்டிவிஜுவலால் செய்ய முடியாத திட்டங்களை தான் ரோட்டரியில் செய்ய முடியணும்னு அப்படின்னு நினைப்பேன். அந்த விதத்தில் ஒரு நல்ல திட்டங்களை செஞ்சுருக்காங்க.
வணக்கம். வணக்கம் சொன்னப்ப அறம் எப்பயும் தொடரும். ஆகவே நாங்களும் அதை தொடர்கிறோம். இந்த சிறப்பான திட்டங்களை அவர்கள் செயல்படுத்தி இருக்கிறதுனால அவர்களுக்கு நான் நன்றியினையும் பாராட்டினையும் தெரிவிக்கிறேன். நீங்கள் உலக அளவில் எடுத்து சொல்லியிருக்கிறதுனால தொடுவானம் தொடுவதற்கு இல்லை, அடுத்த எல்லைகளை நோக்கி பயணம் செய்கிறீர்கள். உங்களுக்கு எங்கள் வாழ்த்து. வணக்கம்.
சில இடங்களுக்கு போகும்போது நான் இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்வது உண்டு. 150 கிலோமீட்டரில் நீங்கள் 1000 கிலோமீட்டர் போனால் கூட பரவாயில்ல, ஒன்று, உங்களுடைய பேட்டரி வந்து இருக்கிற பேட்டரி வந்து ட்ரெயின் ஆகும், இல்லைன்னா எனர்ஜி ஸ்டோர் ஆகும். நீங்க கூடிய செய்யக்கூடிய செயல்கள் வந்து உங்களை முற்றிலுமாக மாற்றும். ஆற்றலை அது அளிக்குமா அல்லது ஆற்றலை அது உருவாக்குமா என்று பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த இடம் இங்கே வந்த பொழுது, இந்த ஆட்டோக்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, இந்த பயனாளிகளை சேர்த்து பார்க்கும் பொழுது, இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் ஆற்றல் சேரும். ஒரு அருமையான ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய இடமாக இந்த இடம் மாறி இருக்கிறது. அதற்காக மிகப்பெரிய கைத்தட்டலை இந்த அரங்கம் பதிவு செய்யும். பல நேரங்களில் சார், நம்ம எதுக்காக ஒரு இடத்துல போயிருக்கோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு வார்த்தை என்னை மாற்றி விடாதா என்ற எண்ணத்தோடு ஒருவன் இருந்தால் போதுமானது. என்ன அர்த்தம்னா, 45க்கு மேல 40 45க்குலாம் ஆயிடுச்சுன்னா எல்லாம் தெரியும் என்ற எண்ணத்தோடு உட்கார்ந்துருப்போம். அப்படி இல்லை. இந்த உலகத்தில் எல்லாம் தெரிஞ்சு கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அந்த இடத்துக்கு போன பிறகு புதுசாக ஏதாவது கிடைச்சிருமா அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு போனால் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நிகழ்விற்கு பின்பாக ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்கு. நம்ம பார்த்தோம், அவங்களோட பேரெல்லாம் சொன்னோம். அதற்கு தலைவியாக சிங்கப்பெண்ணாக ஜோதி, கரெக்டாக சொல்லிட்டேன்னா அப்பா குமரப்பன் பேர் கரெக்டாக சொல்லிட்டேன்னா ரைட். தலைவியாக சிங்கப்பெண்ணாக ஜோதி, அவர்களுக்கு உறுதுணையாக குமரப்பன் மற்றும் அனைவருமே. என்னால் ஒரு விஷயத்தை தைரியமாக சொல்லிட முடியும். எதை நினைக்கிறோமோ அதை தொடர்ச்சியாக அதில் பயணம் செய்வதோ அதை செய்து முடிப்பதற்காக உங்களுடைய அனைத்து ஆற்றலையும் பயன்படுத்துவது என்பது எளிதல்லவே அல்ல. இது செஞ்சே தின்னு முடிவோட வேலை செய்யறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். எனக்கு இருவரை நான் இப்பொழுது அடுத்த ஒரு 3 நிமிஷத்துக்கு கையில் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஒருவர் பேர் வந்து வேலம்மா. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நான் 7வது 8வது 9வது படிக்கிறப்ப எங்க வீட்டில இருந்து சண்டே ஆனா ஒரு 10 இட்லி மட்டும் எடுத்துக்கொண்டு போய் எங்க பாட்டி கொடுப்பேன். அந்த பாட்டியோட பேர் வேலம்மா. அந்த அம்மா என்ன செய்யும் அப்படின்னா, எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, சிறுகீரை, முளைக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி, இது மாதிரி மணக்கத்தக்காளி, ஒரு 15 கீரை இருக்கும். இப்போ கீரை வகை கேட்டால் அது புரியாது, வேற பிரச்சனை. அந்த அம்மாவுக்கு ஒரு 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் அந்த அம்மாவுக்கு ரெஸ்ட். நான் கொண்டு காலைல கொடுத்தேன்னா அந்த இட்லியை சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கேருந்து போகுது அந்த இட்லி அப்படின்னா அவங்களுடைய பொண்ணுட்டு இருந்து போகுது. அந்த பொண்ணு யாரு? எங்கள் அம்மா. எங்கள் அம்மா கையிலேருந்து ஒரு 10 இட்லி செய்து போகும் திருவெறும்பூருடைய மார்க்கெட்டுக்கு. அவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா கீரை வித்துட்டு இருந்தாங்க. 7th 8th 9th எல்லா சண்டேவும் 10 to 12 நான் தான் பக்கா சேல்ஸ்மேன். பக்கத்தில் இருக்க 4 கீரை வியாபாரிகளும் எனக்கு போட்டி இருக்கும். என்னன்னா நமக்கு எந்த ஒரு இங்கீதம் சங்கீதம் ஒன்றும் கிடையாது. பக்கத்தில் இருக்கவங்களாம் பாப்பா, நான் அங்கே வரும்போது கூப்பிட்றேன், இங்கே கீரை நல்லா இருக்கு வாங்க அப்படின்னு. நான் மேபி நான் இப்போ நினைக்கிறேன், நான் பக்கா சேல்ஸ்மேன் ஆனதுக்கோ இல்லை பேசுறதுக்கு காரணம் அந்த வேலமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்றும் இல்லைங்க, 4 நாள் கட்ட 30 பைசா விற்கணும், அதான் முக்கியம். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் அழுவிடுச்சுன்னா கட்ட அதெல்லாம் கட் பண்ணிட்டு திருப்பி விற்கணும், உதறி உதறி விற்கணும். 10 மணிக்கு ஆரம்பிச்சு 1:30 மணிக்கு முடிகிறப்ப என்னுடைய எல்லா கூடையும் முடிஞ்சிருக்கும். அந்த அம்மா எழுந்திரிச்சு சாப்பிட உட்காருவாங்க மதியானம் திருப்பி சாப்பாடுக்கு. அப்போ 90% முடிஞ்சிருக்கு, பக்கத்தில் ஃபுல்லாக இருக்கும். ஆனால் எனக்கு என்ன சந்தோஷமா இருக்குன்னா, மொத்தமாக கூட்டினா 40 ரூபாய் கூட வராது. அந்த 40 ரூபாயில் எனக்கு ஒரு 50 பைசா கொடுத்து பக்கத்தில் இருக்க கேக்கு கூட வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு இருக்கிற சந்தோஷம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை.
அதுல 2 நடந்தது. என்ன தெரியுங்களா? அந்த அம்மாக்குள்ள 2 பிள்ளைங்களுக்கு அவங்க எல்லா தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் வாங்கி கொடுப்பது மட்டுமல்ல, பக்கத்துல இருக்கவங்களும் செய்வாங்க. ஒரு பெண் தான் வேலை செய்ய ஆரம்பிச்சா என்ன செய்ய முடியுங்கிறத கண்கூடா 7th 8th 9th பார்த்தவன் நான். அவ எப்பொழுதெல்லாம் எம்பவர் பண்றாங்களோ, ரொம்ப நேரங்களை சொல்லுவோம் பெண்ணை எம்பவர் பண்றோம்னு. இப்போ எங்களுடைய மாவட்டம் இப்பொழுது முதல் முறையா ஒரு பெண்ணை எம்பவர் பண்ணி பார்த்துருக்கோம். ஒரு பெண்ணை எம்பவர் பண்றப்பவே மாவட்டம் தாங்கல, நல்லபடியா, குட் சென்ஸ், ரொம்ப அழகா செய்தாங்க. இன்னைக்கு world number 1 in membership development கிளப்ல world number 2. Please appreciate Jothi. Jothi, you done excellent job, long way to go, God bless you. தடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் நீங்க செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, you can do wonders. இது ஒன்று, அந்த வேலம்மாள்ன்றது நான் எடுத்துக்கிட்டது. அப்போ ஒரு பெண்ணை எப்பொழுது எம்பவர் பண்றோமோ, எனக்கு ரொம்ப பிடிச்சாலும் வந்து இந்த உலகத்துல கண்ணை மூடி கேட்டாலும் வள்ளியம்மை அப்படிமே எங்க அம்மா அப்புறம் பேரு. ஒரே ஒரு பெண் சக்தி சரியாக இருக்குமானால் இந்த உலகம் சரியாக இருக்கும். So the house is in order, your street is in order. The street is in order, your city is in order. The city is in order, your district must be in order. அப்ப என்னன்னா, வீடு எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னா அம்மாட்ட இருந்து ஆரம்பிக்குது. மிகச்சிறந்த நிர்வாகி யார் sir? Right from home minister, finance minister, planning minister. You tell all the ministers starts from your amma. Can I get yes or no? அம்மா தான் சார். அந்த பெண்ணை எம்பவர் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா என்ன ப்ராப்ளம்னா, கொஞ்சோண்டு இந்த ஆணாதிக்கம் இருக்கிற மாதிரியே தெரியும். ஆனா தைரியமா சொல்றேன், ஜோதி இருக்கக்கூடிய பெண்களை வைத்துக் கொண்டு ஆண்கள் ஆணாதிக்கம் செய்வது போல தெரியும், அது செய்ய மாட்டோம். We know that's what is important. இந்த உலகத்தின் மிகச்சிறந்த பெண்மணி யார் என்று கேட்டால் ஒரு அப்பா சொல்லுவான், பொண்ணை மட்டும்தான் சொல்லுவான். Can I get yes or no? பொண்டாட்டி பேரை சொல்ல மாட்டான். ஏன்னா அவனுக்கு அங்க ஆணாதிக்கம் கொஞ்சோண்டு இருக்கும், ஆனா பொண்ணு பிடிக்கும். அம்மா இருக்கும்போது அம்மா பிடிக்கும், கல்யாணம் பிறகு பொண்ணு பிடிக்கும். அப்ப என்ன அர்த்தம்? பெண்கள் கண்டிப்பாக பிடிக்கும். நமக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் டைம்ஸ் புரிஞ்சுக்கிறது இல்ல. இரண்டாவது, தர்மம் என்ற ஒரு விஷயம் வரும்பொழுது இதுல 4 பேர் இருந்தாங்க. அந்த 4 பேரை நான் பாராட்ட ஆசைப்படுறேன். Please appreciate. Number 1, NRIS academy. Please appreciate sir NRIS அகாடமிக்கு. அடுத்து காவிரி ஹாஸ்பிட்டல் கேட்கவே வேணாம், திரும்பும் இடமெல்லாம் காவிரி ஹாஸ்பிட்டல் எப்போது இருக்கும். Please appreciate Kauvery hospital. And district 3000 crowd funding donor and Rotary Club of Dindigul Fortress, அவங்களுக்கு மிகப்பெரிய கைத்தட்டலை இந்த அரங்கம் பதிவு செய்யட்டும். இந்த பேரை ஃபாஸ்டா சொன்னா வருத்தப்படுவார், அதனால பொறுமையா அமைதியாக சொல்லுவோம். குமரப்பனுக்கும் லட்சுமி பாலாஜி மிகப்பெரிய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். பாராட்டு பெறுவது, பாராட்டு அளிப்பது, கிவிங் ரெகக்னேஷன், கெட்டிங் ரெகக்னேஷன். இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பாராட்டுகளை Nandini and team and Jothi team என்ன பண்ணுவாங்கன்னா, திருப்பி அவங்க ஐபிடிஜியா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன புதுசா செய்யலாம்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. எப்பொழுதுமே வேலை செஞ்சவங்க சந்தோஷம் இருக்கு. கடைசியாக ஒரே ஒரு எனக்கு தெரிந்த ஒரு கதையை சொல்லி முடிச்சிடறேன் சார். தர்மம் என்பது மிக மிக முக்கியமானது. நான் தைரியமா சொல்றேன், இன்னைக்கு இந்த 50 விசாக்காக வேலை பார்த்தேன் நான் ரொம்ப தைரியமா சொல்ல முடியும். 7, 8, 9 அந்த படிக்கிறப்ப 13, 14, 15 இன்னைக்கு 50 கோடிகளை தாண்டி சொத்து வைத்திருக்க முடியுது அப்படின்னா நான் சொல்லுகின்ற அதுக்கு இரண்டே ரெண்டு காரணம் தான் இருக்க முடியும். ஒண்ணு, அன்னைக்கு இந்த வேலம்மாள் ஒருத்தர் இருந்தாங்க, தெய்வானன்னு ஒரு சின்னம்மா இருந்தாங்க, வள்ளியம்மன்னு ஒரு பெண் இருந்தாங்க. அந்த 3 பேர் மட்டும் தான் நீ மொத்தமா மாத்துறாங்க. அதுக்கு பிறகு மாத்துறது எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரே ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தின் பேர் ரோட்டரி. Please appreciate Rotary.
என்னை முழுவதுமாக மாத்திருக்கு. என்ன சார் முழுவதுமாக மாத்திருக்கு? இங்க இருக்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய எண்ணம் இருக்கும். சார், நாம் இருக்கக்கூடிய இந்த இடம் மிக முக்கியமான புண்ணியமான இடம். ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் கரிகால் சோழனும் இருந்த இடம். நம்முடைய இயற்கையாகவே நம்முடைய பிளட்ல என்ன இருக்கு அப்படின்னா, உண்மையில் ஈகை என்ற ஒரு விஷயம் உண்டு. அறம் செய்ய விரும்பு என்ற விஷயத்தை இந்த உலகத்தில் யாரும் சொல்லிவிட வேண்டாம். இந்த தமிழ் மண்ணுக்கு, மிக முக்கியமாக இந்த உறையூர் மண்ணுக்கு நான் ரொம்ப அடிக்கடி சொல்லுவேன், யாராவது திருச்சியில இருந்தீங்கன்னா உங்க பிள்ளைங்களை மீண்டும் சோழர்களை பற்றி படிக்க சொல்லுங்க, பாண்டியர்களை பற்றி படிக்க சொல்லுங்க, சேரர்களை பற்றி படிக்க சொல்லுங்க. இந்த உலகம் அனைத்து விதமான கண்டென்ட்டும் எடுக்கிற இடம் இந்த ஒரு இடம் தான். ப்ராப்ளம் என்னன்னா நம்ம மறந்துட்டோம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, மீண்டும் ஒரு முறை நாம் நம்மை உள்வாங்கிக் கொண்டால் போதுமானது. நாம் எங்கிருந்து வந்தோமே தெரியும். கண்டிப்பா ஒன்னே ஒண்ணு தெரியும். என்ன தெரியும்னா, அடுத்தோட டேட் ஆஃப் பர்த்தும் அடுத்த டேட் ஆஃப் டெத்தும் தெரியும். நாம் பிறப்போட டேட்டோ நம்மளுடைய இறப்போட டேட்டோ யாருக்கும் தெரிய போறது இல்லை. Can I get yes or no sir? நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் தெரியும், நம்ம டேட் ஆஃப் டெத்தும் தெரியும். அப்ப என்ன சார் செய்ய முடியும்? It's not a question of how long you live, how well, எத்தனை காலம் வாழ்ந்த என்பது முக்கியம் அல்ல, எப்படி வாழ்ந்த என்பது முக்கியம். அப்ப எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ நீ கண்டிப்பா தர்மம் செய்யுங்க. நாளைக்கு நீ இதே ஆட்டோ ஓட்டும் போது உங்களுக்காக நீங்க சம்பாதிக்கும் பொழுது உங்களால் முடிந்த சில விஷயங்களையும் அடுத்தவர்களுக்கு செய்து கொண்டே இருங்கள். இந்த உலகம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நாம் நமக்காக மட்டுமல்ல அடுத்தவர்களுக்காக வாழ வேண்டும் என்னும் எப்பொழுது வருகிறதோ இந்த உலகம் கண்டிப்பாக செழிக்கும். அமைதி என்ற வார்த்தையை சொல்லும்போது தான் சொல்லுவேன், அமைதி தனியான ஒரு வார்த்தை இல்லை. அமைதி என்பது கல்வியோட லிங்கா இருக்கு, அமைதி என்பது சுகாதாரத்தோட லிங்கா இருக்கு, அமைதி என்பது வாட்டரோட லிங்கா இருக்கு, அமைதி என்பது கம்யூனிட்டி எக்கனாமிக் டெவலப்மெண்டோட லிங்கா இருக்கு. ஸோ அமைதி என்பது இதெல்லாம் இல்லாமல் இருந்தால், அதெல்லாம் சுத்தமா பிரச்சனை இல்லாமல் இருந்ததுன்னா அமைதி அமைதியாக இருக்கு. அப்ப என்ன சார் வேணும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்னால் முடிந்த விஷயங்களை செய்து கொண்டே இருங்கள். ஒரு தர்மத்தை பத்தி ஒரு கதையோடு நான் முடிக்கிறேன். ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் எப்பொழுதும் எல்லார் வீட்டுக்கு போவார். ஆனா அவர் முடிவு பண்ணுவார் யார் வீட்டுல சாப்பிடணும் அப்படின்ட்டு. இந்த வீட்டுல சாப்பிடலாம் இல்ல சாப்பிட வேணாம்னு முடிவு பண்ணுவார். போனோன்னு இரண்டே இரண்டு கேள்வியை கேட்கிறார். முதல் கேள்வி, உனக்கு எவ்வளவு சொத்து இருக்குன்னு கேட்கிறார். அவன் என்ன சொல்றான், எனக்கு 1 லட்சம் ரூபாய் சொத்து வைத்திருக்கக்கூடிய அவன் எனக்கு 25,000 ரூபாய் சொத்து இருக்குன்னு சொல்றான். உனக்கு எத்தனை குழந்தை இருக்குன்னு கேட்கிறாரு. ஒரு குழந்தை இருக்குன்னு சொல்றான். சாப்பிடுவதற்கு முன்பாக பக்கத்துல இருக்கிற கூட்டி கேட்கிறார், உண்மையிலே உனக்கு 1 லட்சம் தான் சொத்து இருக்கா, 25,000 சொத்து இருக்கான்னு கேட்கிறார். இல்ல சார், உன்னோட பேங்க் பேலன்ஸ்ல 1 லட்சம் ரூபாய் சொத்து இருக்கு. வருத்தத்தோடு அவனை கூப்பிடுறாரு. உங்களை தான் செல்வந்தர்னு சொல்றாங்க, நீங்க ரொம்ப நியாயமா இருப்பேன்னு சொல்றாங்க, உங்களோட பேங்க் பேலன்ஸ் 1 லட்சம் ரூபாய் இருக்கு, ஆனா உங்களோட 25,000 தான் இருக்குன்னு சொல்றீங்களே, அதே மாதிரி உங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்கும் பொழுது ஒரு குழந்தை பத்தி பேசுறீங்களே, என்ன அர்த்தம்? 3 குழந்தைக்கு ஒரு குழந்தைன்னு சொல்றீங்க, கையில இருக்கிற 1 லட்சம் பணத்துக்கு 25,000 சொல்றீங்க, இது என்ன கணக்குன்னு கேட்கிறப்ப அமைதியா சொன்னானா, இதுவரை நான் செய்த தர்மத்தினுடைய பணம் 25,000, 75,000 ரூபாய் என்னுடைய பேங்க் பேலன்ஸ்ல இருக்கு, நாளை காலையில செத்துட்டுனா அது என்னோட சொத்து, என்னோட பையனோட சொத்துன்னு சொன்னான். Can I get yes or no sir?
அப்ப என்ன அர்த்தம் சார்? நீங்கள் இந்த வாழ்விலே எவ்வளவு சம்பாதிச்சு சேர்த்து அடுத்த தர்மம் செய்கிறீங்களோ அதோட தான் சொத்து. எனக்கு சொத்து இருக்குங்கிறது வந்துட்டு ஒரு டைம் என்ன ஆகிடும்னா அது இன்ஃபர்மேஷன் சார். அப்ப அந்த கதை என்ன சொல்லுது? முதல் கதை எப்படின்னா, தான் கையில வச்சிருக்கக்கூடிய எந்த பணத்தையும் அடுத்தவர்களுக்கு எப்படி தர்மமாக மாற்றுகிறீங்களோ அப்பொழுது உங்களுடைய சொத்தோட பணம் இன்க்ரீஸ் ஆகுது. இல்லைன்னா அந்த பணம் உங்களுக்குள்ளே அது அடுத்துக்குரியது. அப்புறம் அடுத்த கேள்வி கேட்கிறாரு, 3 குழந்தைகளை வச்சுட்டு ஏன் சார் நீங்க ஒரு குழந்தை சொன்னீங்க அப்படின்னா, முதல் பையனுக்கு நான் தர்மம் செய்வது பிடிக்காது, இரண்டாவது பையன் இதை பத்தி எதுவுமே கவலைப்பட மாட்டான், மூணாவது பையன் மட்டும்தான் தர்மத்தை முழுவதுமாக சிந்திக்கின்றான், அதனால ஒரு பையன் இருக்கதா சொல்றாங்க. நண்பர்களே, இந்த கதையினுடைய 2 நோக்கம். ஒரு நோக்கம், யாராவது தர்மம் செய்ய வேண்டும் இருந்தா பழைய காலத்துல சொல்ற மாதிரி இப்படி இப்படிக்குள்ள கொடுத்துடணும் அப்படின்னா கொடுத்துடணும் சார். இன்னைக்கு 39 49 ஆரம்பிச்சு இன்னைக்கு ரமேஷ் பாபு சொன்ன அந்த வார்த்தை அழகான வார்த்தை. இன்னும் சொல்ல போனால் இன்று நான் இந்த ஹால்ல இருந்து எடுத்துட்டு ஒரு வார்த்தை, சந்ததியினருக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தரும், மிகப்பெரிய அப்ரிஷியேட். எங்களுடைய ரோட்டரி செய்த இந்த சேவை சந்ததியினருக்கு மிகப்பெரிய தரும். ஒரு புனித தரணும் அப்படின்னா அடுத்தடுத்த விஷயங்களை தொடர்ச்சியாக செய்யுங்க. ரோட்டரி என்பது உங்களுக்குமான எனக்குமானது மட்டுமல்ல, இந்த உலகத்திற்குமானது. மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைத்து ரோட்டரி உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனதார வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பை விதையுங்கள், அன்பை விதைக்கும் இடத்தில் அறம் வளரும், அன்பும் மரமும் இருக்கும் இடத்தில் அமைதி பெருகும். முருகானந்தம் பேரானந்தத்தோடு அனைவரையும் பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.